எஞ்சியிருக்கும் ராமசேதுவின் எச்சங்களை அர்ஜுனன் ஆச்சரியத்துடன் பார்த்தார். ராமனை போன்ற பெரிய வில்வீரன் ஏன் குரங்குகள், கரடிகள் போன்ற உயிரினங்களை சார்ந்து பாலம் கட்ட வேண்டும்? அதற்கு பதிலாக அம்புகளால் தூரத்தை கடக்க ஏன் முடியவில்லை என்று அவர் ஆச்சரியப்பட்டார். யாத்ரீகர்கள் எவரிடமும் பதில் இல்லை. அப்போது சிறிது தூரம் அவர்களை பின்தொடர்ந்து வந்த ஒரு குட்டி குரங்கு சிரித்துக்கொண்டே அவரது கேள்விக்கு பதிலளித்தது. அம்புகளின் பாலமா இளவரசே? பழங்கால குரங்குகளின் வலிமையை நீ அறிவாயா? சுக்ரீவன், நளன், நீலா, அங்கதன், அனுமன் போன்ற பலசாலிகள் தங்கள் அணிகளை அலங்கரித்தனர். எந்த அம்பு பாலமும் அவர்களின் எடையை தாங்கியிருக்க முடியாது. அர்ஜுனன் குரங்கிடம் சவால் விட்டான். நாம் ஒரு பந்தயம் கட்டுவோம். நான் அம்புகளின் பாலத்தை கீழே போடுகிறேன். அது உன் எடையை தாங்க தவறினால் என்னை நானே எரித்துக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அர்ஜுனன் தனது அம்புகளால் ஒரு பாலம் கட்டினான். குரங்கு அதன் மீது பாய்ந்தது. அது பத்து அடிகள் நடந்தவுடனேயே பாலம் இடிந்து விழுந்தது. அர்ஜுனன் மீண்டும் முயற்சி செய்து தன் அம்புகளால் பாலம் கட்டினான். அவன் மீண்டும் தோல்வியடைந்தான். அர்ஜுனன் தன்னை நினைத்து வெட்கப்பட்டான். மேலும் நேரத்தை வீணடிக்காமல் ஒரு நெருப்பு தீயை தயார் செய்து அதற்குள் காலடி எடுத்து வைத்து உயிரை துறக்க நினைத்தான். ஒரு சிறுவன் அவனை தடுத்து நிறுத்தினான். பலம் வாய்ந்த இளவரசே, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று சிறுவன் ஆச்சரியத்துடன் கேட்டான். எனக்கு ஒரு சவால் கொடுக்கப்பட்டது. நான் தோல்வியடைந்தேன். இவ்வளவு பெரிய அவமானத்தை எதிர்கொண்ட நான் இப்போது இந்த வாழ்க்கையை தொடர விரும்பவில்லை என்று அர்ஜுனன் பதிலளித்தான். சிறுவன் வியப்படைந்தான். ஆனால் ஒரு நடுவர் இருந்தாரா? சவால் செய்பவர் நியாயமாக விளையாடுகிறாரா என்று பார்க்க யார் இருந்தார்கள்? நீதிபதி இல்லாத போட்டி அர்த்தமற்றது. வேறு பாலம் கட்ட முயற்சிக்கவும். இந்த முறை நான் நடுவராக இருப்பேன். இந்த முறை நான் நடுவராக இருப்பேன். அர்ஜுனனோ குரங்கோ சிறுவனின் வாதத்தை மறுக்க முடியாமல் மூன்றாவது சுற்றுக்கு ஆயத்தமானார்கள். தன் நம்பிக்கையுடன் அர்ஜுனன் தனது ஒவ்வொரு புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி மூன்றாவது பாலத்தை கட்டினான். குரங்கு பாலத்திற்குள் சென்றது. இந்த முறை பாலம் இடிந்து போகவில்லை. குரங்கு மலை போன்ற பெரிய வடிவத்தை எடுத்தது. இன்னும் பாலம் இடிந்து விழவில்லை. அர்ஜுனன் தன்னை எதிர்த்தவர் வேறு யாரும் அல்ல, பெரிய ஹனுமனே என்பதைக் கண்டு வியந்தான். விரைவில் அல்லது பின்னர் தனது பாலம் பெரிய குரங்கின் வலிமைக்கு அடிபணிந்துவிடும் என்பதை உணர்ந்த அவர் பயபக்தியுடன் தலைகுனிந்தார். அம்புகளின் பாலம் ஹனுமன் போன்ற போர் வீரர்களை தாங்கும் என்று கருதும் அவரது முட்டாள்தனம் அவருக்கு மிகவும் தெளிவாக தெரிந்தது. அவர் அடிபணிந்தார். ஆனால் பாலம் இடிந்து விழவில்லை. இப்போது பிரம்மாண்டமான அனுமனின் எடை கூட இல்லை. அர்ஜுனன் மனம் தளராமல் இருந்தான். என்ன நடக்கிறது என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பாலம் ஏன் இன்னும் உடைக்கப்படவில்லை என்பதற்கு தர்க்க ரீதியான விளக்கம் எதுவும் தெரியவில்லை. வெளிப்படையாக அனுமனால் விஷயங்களையும் புரிந்து கொள்ள முடியவில்லை.
அவர் பாலத்தில் குதிக்கத் தொடங்கினார். ஆனால் அது இன்னும் பலனளிக்கவில்லை. அந்த நேரமெல்லாம் சிறுவன் சிரித்துக்கொண்டே இருந்தான். அறிவொளி பெற்ற ஒரு கணத்தில் போட்டியின் பங்கேற்பாளர்கள் இருவருக்கும் அவர்களின் நடுவர் சாதாரண பையன் இல்லை என்பது தெரிந்தது. அர்ஜுனனும் அனுமனும் அவர் காலில் விழுந்தனர். அப்போது விஷ்ணு அவர்கள் முன் நின்றார். நானே ராமன், நானே கிருஷ்ணன். உன் பாலம் இடிந்து விடாமல் பாதுகாத்தேன் arjuna. இது உனக்கு பணிவுக்கான பாடமாக இருக்கட்டும். மாயையும் பெருமையும் சிறந்த மனிதர்களை ஒழிக்கட்டும். அன்பான அனுமனே, அர்ஜுனனை அவமானப்படுத்துவதை விட உனக்கு நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். அவர் ஒரு சிறந்த போர் வீரர், அவருடைய வாழ்க்கையில் சிறந்தவர். அர்ஜுனனும் அனுமனும் இறைவனிடம் மன்னிப்பு கோரினர். கிருஷ்ணர் அவர்களை ஆசீர்வதித்தார். வருந்தத்தக்க செயலாக வரவிருக்கும் பெரும் போரில் உன் தேரை நிலைப்படுத்தி காப்பேன் என்றார் அனுமன். அப்படியே ஆகட்டும். அர்ஜுனன் வரவிருக்கும் மாபெரும் யுத்தத்தில் போரிட சொல்லும் போது அவனுடைய தேரின் பதாகையில் நீ இருக்க வேண்டும், கிருஷ்ணர் கூறினார்.